ராகினியோடு ஒரு இருபது நாள் ஷூட்டிங் எங்கே? ஊட்டியில். ராகினியுடைய சொந்த எஸ்டேட் அது. ராகினி படுகர் சமூகத்தை சேர்ந்தவர். யார் ஷூட்டிங் கீட்டிங்கெல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. வந்த பிறகு நீங்கள் ராகினி கர்ப்பமாக இருப்பு இருக்கிறது அவங்க குடும்பத்துக்கு தெரியுது. அந்த குடும்பம் வந்து திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. இவர் தட்டி கழிக்கிறார். வந்தால் சண்டை, திருமணம் பண்ண மறுக்கிறார். ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைக்காக ஒரு ஹோட்டலில் சந்திக்கிறாங்க. அவருடைய சகோதரர்களும் கார்த்திக்கும். கார்த்திக் கடத்தப்பட்டார். கடத்தி காரில் ஊட்டிக்கே கொண்டு போயிட்டானுங்க. ஊட்டி கொண்டு போய் கட்டுறா தாலியிலையும் மலையிலேருந்து உருட்டி விட்டுருவோங்கிறானுங்க. யார்? ராகினியுடைய சகோதரர்கள். வேறு வழியே இல்லாமல் கௌதம் கார்த்திக்குடைய அம்மாவை தாலி கட்டி மனைவியாக்கி கொண்டார்.